வணக்கம், நான் பாரம்பரிய எலும்பு முறிவு வைத்தியர் ராஜசேகர் பேசுகிறேன். இப்போ நம்ம வைத்தியசாலைக்கு இருபத்தைந்து மதிக்கத்தக்க பையன் ஒருத்தர் வந்திருக்காரு. அவருடைய பிரச்சனை என்னன்னு கேட்போம். அதன் பிறகு அவருக்கான வைத்தியம் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இவருக்கு வந்து தண்டோட பிரச்சனை கொஞ்சம் பார்த்தீங்கன்னா எல் ஃபோர் எல் ஃபைவ்ல ஒரு சின்ன கம்ப்ரஸிங், அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபர்விக்கல் போன் சொல்லுவாங்க. ஒரு இடுப்பு எலும்புல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அழுத்தம் ஒன்று, அதான் இப்போ எடுத்திருக்கோம். இப்போ தம்பிக்கிட்ட இப்போ மருத்துவம் பெற்றதை பத்தி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ முன்ன வரும்போது எப்படி இருந்து இப்போ எப்படி இருக்கு?
இல்லை, வரும்போது நடக்க முடியாமல் தான் இருந்தேன்.
சரி
இப்போ பரவாயில்ல. இப்போ அந்த இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் ரிலீஃப் ஆயிடுச்சு.
சரி சரி சரி.
நடந்தாலே இந்த இடம் வலிக்கிற மாதிரி இருந்தது.
ம் இப்போ பரவாயில்ல.
இப்போ நல்லா இருக்கு. இப்போ சரியாயிடுச்சு.
சரி, இது எத்தனை நாள் ஆச்சு? எப்படி உங்களுக்கு இந்த பிரச்சனை வந்தது?
இப்போ இது ஒன் இயராக இருந்துச்சு.
ஆ
இப்போ வலிக்கு வந்து பெயின் பெயின் கில்லர் டேப்லெட் இந்த மாதிரி போட்டு தான் சரி பண்ணிட்டு இருந்தேன்.
சரி.
பெயின் கில்லர் மருந்து போடும்போது நல்லாயிருக்கும், அப்புறம் மறுபடியும் அதே மாதிரி ஆகிடும்.
ம் சரி சரி சரி. எந்த எந்த ஏரியாவிலேருந்து நீங்கள் வரீங்க?
இது தஞ்சாவூர்.
தஞ்சாவூர்.
ம்.
அவருக்கு வந்து இடுப்பில் ஒரு அழுத்தம், அந்த எல் ஃபோர் எல் ஃபைவ்ல இருக்கக்கூடிய ஒரு அழுத்தமும், இடுப்பில் இன்னொன்று அதுக்கும் கீழே இருக்கக்கூடிய ஜாயின் போகணும், இடுப்பு எலும்பு அந்த பக்கவாட்டு எலும்புல ஒரு அழுத்தமும் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. அதை இப்போ நம்ம வைத்தியத்து மூலியமா சரி செஞ்சுருக்கோம். இது இன்னும் ஒரு இரண்டு மூணு தடவை செஞ்சோம் அப்படின்னா இது முழுமையாக குணமடைஞ்சிடும். இதுக்காக ஆப்ரேஷனோ மற்றபடி வேறு எந்த ஒரு சிகிச்சையும் எடுக்கணும்னு அவசியம் இல்லை.
ம்.
சரிங்களா? இது நீங்கள் தொடர்ந்து ஒரு மூணு தடவை இல்லைன்னா நான்கு தடவை வந்தீங்க அப்படின்னா இது முழுமையாக குணப்படுத்திடலாம். எலும்பு முறிவு சார்ந்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஆப்ரேஷனுங்கிறது தீர்வல்ல. எல்லா முறைக்கும் நம்ம சிதம்பரக்கட்டில் வைத்தியம் பச்சளைகள் மூலியமாகவும் எண்ணெய் தடவல் மூலியமாகவும் சரி பண்ணிக்கலாம். சரிங்களா? வந்ததுக்கு ரொம்ப நன்றி. சரிங்களா?